சண்டே வந்துட்டாலே நிறைய வீட்டில் ஸ்பெஷலாக தான் இருக்கும். பட் எங்கள் வீட்டில் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் நேற்று எந்த ஒரு பிளானும் பண்ணாமலே எனக்கு பிடிச்ச சாப்பாடாயிருச்சு. நான் சின்ன வயசாக இருக்கும்போது உம்மா இந்த மெனு நல்லாவே செய்வாங்க. வாவல் மீன் கிடச்சிதுன்னா கட்டாயமாக மீன் வந்து பொரிச்சிட்டு துவையலும் அரைச்சி புளியானமும் செய்வாங்க. ஸோ அந்த மெனுவை தான் நான் வந்து நேற்று பண்ணியிருந்தேன். மீன் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே கிடச்சிருச்சு, வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். புளியானத்துக்கு தேவையான புளியை ஊற வச்சுட்டு சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுட்டேன். நான் இந்த மாதிரி மீனாக்குற வீடியோ ஷேர் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, ஏன் வந்து மீனுக்குள்ளே வாலை வந்து கட் பண்ண மாட்டிருக்கீங்கன்னு. எனக்கு என்னவோ இந்த வாலை வந்து கட் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. மீனை வந்து வெட்டும் போதே சொல்லிடுவேன், வாலை வந்து கட் பண்ணாதீங்கன்னு. வாலோடு சேர்த்து மீனை போடும்போது ஆணத்தில் மீன் வந்து நீந்துற மாதிரியே வந்து எனக்கு தோணும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே வாலை கட் பண்ணிட்டோம்னா ஒரு மாதிரி வந்து மீனை வந்து அரைகுறையாக பார்க்குற மாதிரி இருக்கும். மீனை வந்து வாலோடு சேர்த்து பொரிக்கும் போது பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்கும். ஸோ நேற்று வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கனியை போட்ட மீனானம் தான் செஞ்சுருந்தேன். அதாவது லெமன் ஊற்றி பண்ணுற மீனானம். இந்த ரெசிபி ஏற்கனவே நிறைய டைம் நான் ஷேர் பண்ணி தான் இருக்கேன். மீனை கூட்டி அடுப்பில் ஏற்றிட்டு இந்த சைடில் துவையல் அரைச்சி அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் பூ, பொட்டுக்கடலை, உப்பு, அப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, தேங்காய் உள்ள தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவைக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சூடாக இருக்கிற சோறில் மீனானம், துவையல், புளியானம் எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இந்த துவையல் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கிட்டேன். ஒவ்வொரு பைட்லேயும் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சைடில் வந்து மீனானமும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து தாளிச்சிக்க போகிறேன். புளியானத்துக்கும் மீனானத்துக்கும் வந்து ஒரே தாளிப்பு தான். ஜஸ்ட் வந்து தேங்காய் எண்ணெயில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்க போகிறேன். அதிலிருந்து கொஞ்சமாக புளியானத்துக்கு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த கனியை போட்ட மீனானத்துக்கு வந்து புளி சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட் லெமன் தான் கடைசியில் சேர்த்துக்கணும். மீனில் வந்து மசாலா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் பால், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபைனலாக வந்து தாளிப்பையும் சேர்த்துட்டு லெமனையும் ஊற்றிக்க வேண்டியதான். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் கிழங்கான் மீன், நெத்திலி மீன், சுறா கண்டம் எல்லாமே வந்து சமைச்சிக்கலாம். எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், மீனானமும் ரெடி ஆயிருச்சு. இந்த வாவல் மீன் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மீன் வரும்போதெல்லாம் கட்டாயமாக கொஞ்சம் எடுத்து பொரிக்கவும் செஞ்சிருவேன். ஒரு மூணு மீனுக்கு மட்டும் நல்லா மசாலா போட்டிருந்தேன். ஒரு மீனுக்கு மசாலா ரொம்ப கம்மியாக சேர்த்துருந்தேன், அது வந்து என் மகளுக்கு. இந்த மீன் ஃப்ரை ஆகி வரத்துக்குள்ளே நான் வந்து புளியானத்துக்கும் வேலை பார்த்து வச்சுட்டேன். புளி கரைச்ச தண்ணியில் வந்து உப்பு, மஞ்சள் தூள் போட்டு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இந்த சைடில் மசாலா தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு கடுகு, சோம்பு, அப்புறம் வந்து மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தான் தட்டி எடுத்துருந்தேன். கொஞ்சமாக தேங்காய் துருவலும் வந்து வச்சுக்கலாம். உம்மா எப்போவுமே இப்படி தான் செய்வாங்க. மீன் ஆக்கும்போது மீனுக்கு பண்ணுற தாளிப்பி அப்படியே ரசத்துக்கு வந்து எடுத்து ஊற்றிடுவாங்க. ஸோ இந்த ரசமும் சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தாளித்து வந்து ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், அன்றைக்குள்ள மெனு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம உம்மா நமக்கு செஞ்சு கொடுத்த சமையலை நம்ம திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ உங்கள் அம்மா உங்களுக்கு செஞ்சு கொடுத்த சமையலை எது பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.